அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். உங்கள் ஜாதகம் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பேசலாம். பொதுவாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜாதகம் இருக்கும். ஒரே நாள் ஒரே நேரத்தில் பிறந்த எல்லோருக்கும் ஜாதக அமைப்பு ஒன்றாக இருந்தாலும் பலன்கள் வேறுபடுது, மாறுபடுது. காரணம் என்ன அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அவர்கள் முன்னோர்கள் வாங்கிய கர்ம வினைகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும். இப்போ உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், உங்கள் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கும், எந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லா இருக்கும், எந்த காலகட்டம் உங்களுக்கு மோசமாக இருக்கும் அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. பொதுவாக ஒரு ஜாதகம்னு எடுத்துக்கிட்டால் அடிப்படையில் நல்லா இருந்தால் அந்த ஜாதகத்துடைய வாழ்வு நல்லாயிருக்கும். ஜாதகத்துடைய ஃபவுண்டேஷனே பாதிக்கப்பட்டுச்சுன்னா போராட்டங்கள் அதிகமாக இருக்கும். முதல்ல ஒரு ஜாதகம் வலுன்னு சொல்கிறதுக்கு லக்னாதிபதி நல்லா இருக்கணும். சரி, லக்னாதிபதி பாதிக்கப்பட்டார்னா ராசி அதிபதி நல்லா இருக்கணும். யாராவது ஒருத்தர் நல்லா இருந்தால் ஐம்பது சதவீதம் அந்த ஜாதகம் வலிமையானது. மெயின் டார்கெட் வந்து லக்னாதிபதியுடைய வலிமையை பொறுத்து தான் உங்கள் ஜாதகத்துடைய வலிமை இருக்கும். அதற்கடுத்து அஞ்சு ஒம்பது பாவங்களை பாருங்கள். அந்த ஐந்து ஒம்பது பாவங்கள் அது பாதிக்கப்படாமல் இருக்கணும். இரண்டு பாவங்களும் பாதிக்கப்பட்டால் அது அவ்வளோதான். அதுக்கடுத்து கேந்திரத்திலேயாவது திரிகோணத்திலேயாவது கிரகங்கள் இருக்க வேண்டும். அதுலேயும் கிரகங்கள் இல்லைன்னா பாதிப்பு அதிகம். அப்போது ஒரு ஜாதகம் வலிமையாக இருந்தால் தான் அந்த ஜாதகருடைய வாழ்க்கை நல்லா இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். ஜாதகம் வலிமையாக இருக்கிறதுக்கு லக்னாதிபதி ஃபஸ்ட்டு நல்லா இருக்கணும், அதுக்கடுத்து ராசி அதிபதி நல்லா இருக்கணும், அதற்கப்புறம் ஐந்து ஒன்பது பாவங்கள் நல்லா இருக்கணும், அதுக்கப்புறம் கேந்திர திரிகோணங்களையாவது கிரகங்கள் இருக்கணும். இந்த மூணு அமைப்புமே ஒரு ஜாதகத்தில் இல்லைன்னா லக்னாதிபதியும் வலுவில்லை, ராசி அதிபதியும் வலுவில்லை, ஐந்து ஒம்பது பாதிக்கப்பட்டிருக்க கேந்திர திரிகோணங்களில் கிரகங்கள் எல்லாமே ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்குது அப்படின்னா இந்த அமைப்புடைய ஜாதகம் மிகப்பெரிய போராட்டத்தை கடுமையான அளவில் சந்திக்கும் அப்படிங்கிறது பொதுவான தகவல். அப்போ உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லைஃப் எப்படி இருக்குன்னு ஏற்கனவே அதில் இருக்குது. நன்மையும் அதில் தான் இருக்குது, நெகட்டிவும் அதில் தான் இருக்குது. அப்போது ஒரு ஜாதகம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா அந்த ஜாதகத்தை மேம்படுத்தக்கூடிய அமைப்பு அந்த ஜாதக ஆய்வில் கண்டிப்பாக தெரிஞ்சிடும். அப்போது உங்கள் ஜாதகத்தை யாரு கூடயும் கம்பேர் பண்ண வேணாம். ஒவ்வொரு ஜாதகமும் தனிச்சிறப்பு வாய்ந்தது தான். அப்போது அவருக்கு அந்த இணைவு இருக்குது, அதனால் வாழ்க்கையில் அப்படி இருக்கார், எனக்கு இந்த இணைவு இல்லை, அதனால் நான் இப்படி இருக்கேன்னு க தாழ்வு மனப்பான்மை யாரும் கொள்ள வேண்டாம். எல்லா ஜாதகமும் சிறப்பான ஜாதகம் தான். என்ன அந்த காலகட்டம் வரும்போது அந்த சிறப்பை என்ன நம்ம எடுத்து பயன்படுத்த தெரியாது, தேடிக்கிட்டே இருப்போம். அதுக்குண்டான காலகட்டம் வரும்போது உங்கள் ஜாதகத்தில் உள்ள சிறப்புகளை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற டெக்னிக் உங்களுக்கு தெரிய வரும். அதனால் எல்லோரும் தைரியமாக இருங்கள். அனைத்து ஜாதகமும் சூப்பர் ஜாதகமே. நன்றி, வணக்கம்.